வணக்கம். தாரகை பாகம் ஆறு, ஆர்செட்டியின் வீழ்ச்சி. ட்ரேசியின் அழகான சிறிய குடும்பத்தை சீரழித்தவர்களில் மிக முக்கியமான தலைவன் போன்றவன் இந்த ஆர்செட்டி. ரொமானோ, பெர்ரி போப் ஜட்ஜ் போன்றவர்களை பழிவாங்க திட்டம் போட்டது போல் ஆர்செட்டியை வீழ்த்துவதற்கு திட்டம் போட தேவையில்லாமல் போய்விட்டது ட்ரேசிக்கு. அவனது ரவுடி சாம்ராஜ்யத்தின் மூன்று பெரிய தூண்களைப் போல் இருந்த அவர்களின் வீழ்ச்சிக்கு பின் இவனது அழிவும் ஆரம்பமாகிவிட்டது. ஒவ்வொருவரின் பலமும் பலவீனமும் அவரவர்களின் மன உறுதியில்தான் உள்ளது. அது அடிவாங்கும் போதுதான் மனிதன் வாழ்க்கையை பார்த்து அச்சப்பட ஆரம்பிக்கிறான். இதுதான் ஆர்செட்டியின் வாழ்க்கையிலும் நடந்தது. ஆர்செட்டியின் முகத்துக்கு நேரே பேச அஞ்சுபவர்களெல்லாம் அவனை பற்றி பல வகையில் பேசுகிறார்கள். அதாவது அவனுக்கு வயதாகிவிட்டது, இனி அவ்வளவுதான், பிஸ்னஸ் நொறுங்கிவிட்டது, ஆட்களை ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ண தெரியவில்லை, இது போன்ற பல. அவனுடைய ரவுடி பிஸ்னஸின் முக்கிய மூலதனமே மற்றவர்கள் அவனை கண்டு பயப்படுவதுதான். அதுவே ஆட்டங்கண்ட பிறகு உடல், பொருள், ஆவி அத்தனையும் ஆட வேண்டியதுதானே. ரவுடிகள் கூட்ட தலைமையகம் இருப்பது நியூ ஜெர்சியில். அவர்கள் இனி உன்னை இந்த மாதிரி வேலைகளுக்கு நம்பப் போவதில்லை என்று அறிவித்து விட்டார்கள். அந்த அடிக்கு பின் அவன் மீண்டு எழாமல் வீழ்ந்தான். மறுநாள் காலையில் சவத்துக்கு வைக்கப்படும் வெள்ளை பூமாலை ஒன்றை ஆர்செட்டி விலாசத்துக்கு அனுப்பி வைத்தாள் ட்ரேசி. அனுப்பியவரின் விலாசத்தில் தனது பெயரை தைரியமாக எழுதியிருந்தாள். டோரிஸ் விட்னியின் மகள் ட்ரேசி என்று. அப்பாடா, நீ நினைத்தபடி எல்லோரும் ஒளிந்தார்கள், இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கப் போகிறது என்றாள் நிக்ரோக்காரி. அவளுக்கு தெரியவில்லை, ஜெயிலுக்கு போய் வந்தவர்களை உலகம் நிம்மதியாக வாழ விட்டு விடுமா என்ன? இனிமேல்தான் அவள் ஓடிக்கொண்டே இருக்கப் போகிறாள். ஒவ்வொரு ஓட்டமும் சுவாரஸ்யமாகவே இருக்கிறது. சிறிது திகிலுடன் வாருங்கள், சேர்ந்து ஓடுவோம். அதற்கு முன் அவளை ஒதுக்கி வைத்துவிட்டு அவள் காதலன் சார்லஸை பார்த்துவிட்டு வந்து விடலாம். ஒரு நாள் ஒரு ஹோட்டலில் அவள் காதலன் சார்லஸை அவன் மனைவியுடன் பார்த்தாள். அவனின் முகத்தில் சிறிதும் உற்சாகமும் இல்லை, மாறாக சலிப்பும் விரக்தியும் மட்டுமே தெரிந்தது. துளியளவு காதலும் இல்லை என்பதை உணர்ந்த ட்ரேசி, சரியான தண்டனைதான் சார்லஸுக்கு என்று நினைத்ததும் சரேல் என்று அவளுக்கு ஒரு விடுதலை உணர்வு பிறந்தது. கடந்த காலங்கள் கடந்தவையாகவே இருக்கட்டும், இனி புதிதாய் பிறப்போம் என்று முடிவு செய்தாள். தான் வேலை பார்த்த பேங்கில் தனக்கு வரவேண்டிய தொகை ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து டாலர் அறுபத்தைந்து சென்ட்டை கேட்டு எழுதினாள். அவர்கள் ஒழுக்க விதிகளை மீறியமையால் பேங்கின் பொது நிதியில் அவள் பணத்தை சேர்த்து விட்டதாக கூறினார்கள். நான் உழைத்த பணத்தை இவர்களும் என்னை ஏமாற்றி விட்டார்களே, பாவிகள், விடமாட்டேன். ஒரு கம்ப்யூட்டரை உபயோகித்து அவள் வேலை செய்த பேங்கின் ரகசிய எண்ணை தட்டினாள். ஊழியர்களுக்கான பொது நிதியிலிருந்து சோன் சாலஸ் என்பவரின் கணக்குக்கு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து டாலர் அறுபத்தைந்து சென்ட் மாற்ற வேண்டும் என்று டைப் செய்தாள். அவள் நினைத்தால் எவ்வளவு வேண்டுமானாலும் எழுதியிருக்கலாம். ஆனால் அவளுக்கு அது இஷ்டமில்லை.
பிறகு பேங்கிற்கு ஃபோன் செய்து சோன் சாலஸ் ஆகிய என் அக்கவுண்டை நியூயார்க் ஹானோவர் பேங்கிற்கு மாற்றுங்கள் என்று கூறி நியூயார்க் சென்று எல்லா பணத்தையும் எடுத்துக்கொண்டு வேலை தேடினாள். எங்கும் ஏமாற்றமே. கிரிமினல் குற்றவாளியாக்கிவிட்டார்கள், சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவளாய் பண்ணிவிட்டார்கள். மற்றவர்களை பழிவாங்கினாளோ இல்லையோ, இவளை பழிவாங்கி விட்டார்கள். அதுதான் உண்மை. உள்ளுக்குள் செத்து கொண்டிருந்தாள் ட்ரேசி. அவள் சிறைக்கு போனவள் என்பது ஊர் முழுவதும் தெரிந்த சமாச்சாரமாகிவிட்டது. அவளை பற்றித்தான் டிவியில் பத்திரிகைகளில் கொட்டை எழுத்தில் வெளிவந்து விட்டதே. அதனால் இவளால் வெளியில் தலை காட்ட முடியவில்லை. எந்த பேங்கிலாவது தனது திறமைக்கு வேலை கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையிலும் மண் விழுந்து விட்டது. ஜெயிலுக்கு போய்ந்தவள் போய் வந்தவள் என்பதால் பேங்கில் மட்டுமல்ல, வேறு எந்த ஒரு சிறு வேலையும் அவளை நம்பி யாரும் கொடுக்கவில்லை. ஐயோ, என்ன செய்வேன், எங்கே போய் முட்டிக்கொள்வேன் என்று ஒரு பாட்டம் அழுது தீர்த்தாள். மறுநாள் கைதிகளுக்கு மறுவாழ்வு தரும் சமூக சேவகர் என்று சொல்லப்பட்ட மார்சனை கண்டு வேலை கேட்டாள். அவர் எனக்கு நகை வியாபாரம் தவிர சைடு பிசினஸும் இருக்கிறது என்று சொல்லி கண்ணடித்தார். அதற்கு உன் மாதிரி கைதிகள் தான் தேவை, நான் மாட்டிக்கொள்ளக்கூடாது, ஆனால் நீ நகைகளை திருடி கொண்டு வந்து தர வேண்டும். இந்த தடவை இந்த நகைகளை திருடி கொண்டு வந்து தந்தால் உனக்கு இருபத்தைந்தாயிரம் டாலர் கமிஷன். முதலில் மறுத்தாள். பிறகு வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டாள். பார்ப்போம் அவளது சாகசங்களை. நன்றி.